மனித சமூகத்தில் மிக அடிப்படையான ஒரு பாகுபாடு இருக்கிறது. அந்த பாகுபாடு என்பது பாலின பாகுபாடு. அந்த பாலின பாகுபாடு சமம் என்கிற ஒரு இடத்தை எண்ணியில் எண்ணிக்கையில் கூட அடைய முடியாத இடமாக இருக்கிறது. ஆயிரம் பெண்களுக்கு நீ ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு பெண்கள் தான் சராசரியாக தேசிய அளவிலே இருக்கிறார்கள். இன்னும் சில வட மாநிலங்களுக்கு போனால் ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது பெண்கள் தான் இருக்கிறார்கள். மீதி ஐம்பது பேர் எங்கே என்றால் அவர்கள் பிறக்கவே இல்லை, கருவிலேயே அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அல்லது பிறந்த பிறகு அன்புமிக்க நாம் கள்ளிப்பாலில் டீ போட்டு கொடுத்து கொளுத்தி இருக்கிறோம். எண்ணிக்கையில் கூட இன்னும் சமமான ஒரு இடத்தை பெண்களுக்கு நாம் வழங்கவில்லை. பாலின ரீதியாக நம்மிடம் பாகுபாடு இருக்கிறது. பெண்களை பற்றிய ஒரு இழிவான பார்வை நம்முடைய மனதில் இருக்கிறது. பெண்களை சஞ்சல புத்திக்காரர்கள், சபல புத்திக்காரர்கள், நம்பிக்கைக்கு பாத்திரமற்றவர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மனோபாவம் நம்மிடம் நீண்ட காலமாக விதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மனோபாவத்தை கைவிடாமலேயே நாம் மிக எளிதாக ஆர் எஸ் எஸ் காரனையும் பிஜேபி காரனையும் கை காட்டி விட்டு நாமெல்லாம் அந்த இடத்தை கடந்ததைப் போல பாவனை செய்ய முயற்சிக்கிறோம். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் இந்த பாவனையை கலைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்வதற்காகத்தான் இந்த முழக்கத்தை உருவாக்கி இருக்கிறது.